எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் லிஷாஸ்ரீ. என் ஸ்கூலில் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட்லேருந்தா யோகா கிளாஸ் இருக்குதுன்னு சொன்னாங்க. எனக்கு தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேயே அக்கா நாங்கள் செய்கிறத பார்த்து நல்லா இன்ஸ்பயராக இருக்கும். சார்கிட்ட போய் கேட்டோம், இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்கன்னு சொன்னாங்க. அப்போ தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து இப்போ 12th standard வரைக்கும் 10 இயர்ஸாக Sriyogalaya யோகா சென்டரில் சார் அண்ட் மேம் கிட்ட யோகா பழகிட்டு வரேன். யோகா நல்லா செய்வேன். ஏதாவது மிஸ்டேக் பண்ண இல்லை ஆசனம் வரலன்னா ட்ரை பண்ண முடியும்னு சொல்லி நல்லா என்கரேஜ் பண்ணுவாங்க. நிறையா காம்படிஷன்ஸ் வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. நிறையா certificates district, state, national, international இந்த மாதிரி நிறையா சர்டிஃபிகேட்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். 6th and 7th படிக்கும்போது ஃபீஸ் கட்ட வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். அப்போ வந்து சார் இந்த மாதிரி ஸ்கூலில் போய் பேசினாங்க. பேசி 8th ஸ்டாண்டர்ட்லேருந்து 50% ஸ்காலர்ஷிப்பில் படித்தேன். அதே மாதிரி 11th and 12th 100% ஸ்காலர்ஷிப்பில் படித்தேன். இப்போ காலேஜும் வந்து ஸ்காலர்ஷிப்பில் தான் படிக்க போகிறேன். யோகா கிளாஸ் வந்து 1 hour class. அதில் 30 மினிட்ஸ் வந்து மட்டும்தான் யோகா சொல்லித் தருவாங்க. மீதி 30 மினிட்ஸ் வந்து நம்ம லைஃப்க்கு தேவையான அடிப்படையான விஷயங்களை பற்றியும் நல்ல ஒழுக்கங்களை பற்றியும் சொல்லித் தருவாங்க. ஒரு யோகா வகுப்புனா வெறும் யோகா மட்டும் சொல்லித்தராமல் இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை பற்றி சொல்லித்தராங்க. அங்கே இருக்கிற ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுமே வந்து ஒரு செடி மாதிரி எங்களுக்கு தேவையான நல்ல உரம், தண்ணி, உணவு எல்லாத்தையும் சரியான நேரத்தில் கொடுத்து ஒரு செழிப்பான மரமாக வந்து வளர வச்சிட்ருக்காங்க எங்கள் எல்லாத்தையும். நான் காலேஜ் முடிச்சுட்டு யோகா ஆசிரியர் ஆகணுங்கிறது தான் என்னோடய விருப்பம். இதுக்கு வந்து சார் மேம் 2 பேருமே வந்து நல்லா சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அவங்களோட விருப்பமும் அதுதான். எங்களை மாதிரி இன்னும் நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இங்கே வளரணும். அதே மாதிரி நிறையா டீச்சர்ஸும் வந்து இங்கே உருவாகணும். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் லிசாஸ்ரீ அம்மா பேசுகிறேன். யோகா அப்படிங்கிறது ஒரு பெரிய கலை. அந்த கலையை கற்றுக்கிறதுக்கு வந்து நம்ம கொடுத்து வச்சுருக்கணும். அது நம்மளுக்கு கிடைச்ச ஒரு வரம் கூட. அந்த கலையை கற்றுக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல குரு அமையிறது தான் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய வரமே. அந்த வகையில் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கக்கூடிய சங்கர் சார் அவர்களும் அவங்க மிஸ்ஸஸ் உமா மகேஸ்வரி மேடம் அவர்களும் நம்மளுக்கு கிடைச்ச ஒரு பெரிய புண்ணியம். அவங்க வந்து ஒரு கிளாஸ் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, வெறும் வந்து யோகாவை மட்டும் சொல்லி கொடுக்காம நம்ம சமுதாயத்தில் வந்து நம்ம குழந்தைங்க எப்படி வாழணும், அவங்க எப்படி ஒழுக்கமாக இருக்கணும், யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பழகணும், எப்படி இருக்கணுங்கிறதையும் சொல்லித்தரதுனால நம்ம குழந்தைங்க வந்து நல்லா ஒழுக்கமாக நல்லா இருக்காங்க. நம்ம ஒரு குழந்தைகளை வந்து படிக்கிறோம் வளர்த்துறோம் அப்படின்னு சொன்னாவே அவங்க ஒழுக்கமாக வளர்ந்து வரணுங்கிறது தான் நம்மளுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அந்த ஒழுக்கம் இல்லைன்னா நம்மளுக்கு எதுவுமே இல்லாமல் போயிடும். அதுக்கு வந்து எல்லாருமே யோகாவை வந்து கண்டிப்பாக கற்றுக்கணும். சாரும் சரி, அவங்களோட ஒய்ஃப் உமா மகேஸ்வரி மேமும் சரி, எல்லா குழந்தைகளையுமே வந்து தன் குழந்தைகளா பாவிச்சு தான் பிரிவினை காட்டாமல் ஒரு கலையை சொல்லித்தரும்போதும் தன் குழந்தைக மற்ற குழந்தைங்கன்னு பார்க்காம எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் சொல்லிக் கொடுப்பாங்க. அதே மாதிரி அவங்க வெளியே காம்படிஷனுக்கு கூட்டிகிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா, நாங்களாம் வந்து போக மாட்டோம். எங்கள் குழந்தைகளை வந்து தனியாக தான் அனுப்பிச்சி வைப்போம். அவங்க கூட அனுப்பிச்சி வைக்கும்போது அவங்க தன் குழந்தைகளா பார்க்கறதுனால நாங்கள் ஒரு பயம் இல்லாமல் 5 நாள் ஆனாலும் சரி, 6 நாள் ஆனாலும் சரி, அவங்க கூட வந்து நாங்கள் தைரியமாக அனுப்பி வைப்போம். யாரையுமே நம்பி அனுப்ப முடியாது. ஆனால் இவங்க தான் குழந்தைகளா பார்க்கறனால நாங்கள் மன நிறைவோடு வந்து அவங்க கூட அனுப்பிச்சி வைப்போம். அப்போ அந்த குழந்தைங்க வந்து காம்படிஷனுக்கு போய் அந்த குழந்தைங்க மன ரீதியாக குழந்தைங்க வந்து மன ரீதியாக அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனாலும் சரி, உடல் ரீதியாக ஏதாவது பிரச்சனைங்கனாலும் சரி, அனைத்தையும் பார்த்து அவங்கள வந்து அந்த போட்டிகளில் வந்து ஜெயிக்க வச்சு அவங்க மனசை நிறைவோடு தான் கூட்டிகிட்டு வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ அவங்க ஒரு காம்படிஷன் கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டேஜில் வந்து குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய பயத்தையும் போக்கி அதில் என்ன செஞ்சால் அவங்க வந்து வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறதுக்கான முழு முயற்சியையும் நம்ம குழந்தைகளை விட அவங்க தான் அதிகமாக போடுவாங்க. அந்த டைமில் பார்த்திங்கன்னா அவங்க சாப்பாடு, தண்ணி அதை பற்றியெல்லாம் எதை பற்றியுமே கவலைப்பட மாட்டாங்க. இப்படி ஒரு குரு அமையிறது தான் வந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய சந்தோஷம். குழந்தைங்க மட்டும் இல்லாமல் நம்ம பேரண்ட்ஸ், இப்போ பேரண்ட்ஸ் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பல பேர் பல விதமாக இருப்போம். ஆனால் அவங்க அனைத்து எல்லாரையும் வந்து ஒரே இதில் வந்து அரவணைச்சு எல்லாரையும் ஒற்றுமையாக இருக்க வச்சு அதுக்கு எப்படி ஒற்றுமையை வந்து வளர்க்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அவர் பேசி எல்லாம் பண்ணி எல்லாருமே வந்து ஒரே குடும்பம் மாதிரி தான் இருப்போமே தவிர நீங்கள் வேறு நாங்கள் வேறு அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நல்லா கொண்டு போவோம். அதை வந்து அந்த இடத்துல கொண்டு வர்றதுக்கே வந்து ஒரு பெரிய அரவணைப்பு வேணும். அவர் குழந்தைக, பேரண்ட்ஸ் அது மட்டும் இல்லாமல் எங்களோட பொருளாதார ரீதியாகவும் கூட யார் யார் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறோமோ அவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ எனக்கு ஒரு பையன் பொண்ணு 2 பேர் இருக்காங்க. 2 பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலில் ஸ்காலர்ஷிப்பில் தான் படித்தாங்க. இப்போ அந்த ஸ்காலர்ஷிப்பில் படித்ததுனால நாங்களும் வந்து குழந்தைகள வந்து நல்லா படிக்க வச்சோம் அப்படிங்கிற ஒரு மன இது இருக்குது எங்களுக்கு. அது பெரிய இதாகவும் இருக்குது. இது வந்து எல்லாருனாலையும் பண்ண முடியாது. ஃப்யூச்சரில் வந்து எங்கள் குழந்தைங்க வந்து ஒரு நல்ல யோகா மாஸ்டர் ஆகணும் அப்படிங்கிறத எங்களோட விருப்பமும் எங்கள் குழந்தைகளோட விருப்பமும்.